உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் குழந்தை வரம் வேண்டி நிற்கும் அனைத்தும் தாய்மார்கள் சகோதர சகோதரிகளுக்கும் குழந்தை வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். அப்புறம் நம்ம இந்த என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை. இது வந்து எல்லாருமே இப்போ நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. பெரிய ஆளுலேருந்து சின்ன ஆளுங்க வரைக்கும், அதாவது பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரிஜினலாகவும் இருக்குது, ஒருத்தவங்க இதவே வேறு மாதிரி செஞ்சு விற்கிறாங்க. ஸோ இதனோட பயன் ஏன் எல்லோரும் இப்போ இதை விரும்பி அனுபவிச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அதைத்தான் நானுமே கே நான் பார்த்த வரைக்கும் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தெய்வ அருள் மற்றும் மருத்துவ குணங்களும் நிறையா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம முதலே சொன்ன மாதிரி பெரியவங்கலேருந்து சிறியவங்க வரைக்கும் இதை பெண்கள் மே மேலும் பெண்கள் முதற்கொண்டு இதை போட்டு போட்டுக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் மருத்துவ குணம் குணங்கள் நிறையா இருக்குது. இதை போடுறதுனால உடலுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. பார்த்து அது மட்டும் இல்லை, செல்வ செழிப்பும் அதை போடுறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு, தெய்வ கடாட்சம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் இது உடல் பாதிப்பு மட்டும் இல்லாமல் நம்ம எடுத்த காரியத்தை வெற்றி பெற செய்யும்னு சொல்கிறாங்க. மேலும் இதில் கிரக பாதிப்பு நிலை இருந்தாலும் அதை போக்குன்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே கருங்காலி மரம் வந்து செவ்வாய் கிர செவ்வாய் கிரகத்தோட கதிர்வீச்சுக்களை வந்து வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயும் இதை வந்து முருகன் சன செவ்வாய் கிரக செவ்வாய் வந்து முருகனுக்கு உகந்ததுனால முருகன் சன்னதியில் வச்சு இதை வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாமி கும்பிட்டுட்டு போட்டுக்கலாம்னு சொல்கிறாங்க. நைட்டு படுக்கும்போது வந்து இதை கழட்டி வச்சுறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. திருப்பி காலையில் எடுத்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கருங்காலி மாலையை போட்டுக்கிறதுனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா, இது நம்மளோட உடலில் இருக்கும்போது நம்மளோட நல்ல எண்ணங்கள் தோன்றி வாக்கு பலிக்குன்னு சொல்கிறாங்க. தீய சக்திகளை வந்து தடுத்து நிறுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. தீய சக்தின்னு சொல்கிறத காட்டிலும் எதிர்மறையான எண்ணங்கள் இருந்தால் அதை கண்டிப்பாக தடுத்து நிறுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண் பார்வை, திருஷ்டி கோளாறு இந்த மாதிரி வேறு எந்த ஒரு பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. உடலுக்கு வந்து அது ஒரு ந உடலுக்கு மட்டும் இல்லை, நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாலையை வந்து க மாலையாகவும் போட்டுக்கலாம், கைகளில் ஒரு ஆரமாகவும் அதாவது வளையல் மாதிரியும் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த மாலை வந்து எல்லா இடத்துக்கும் போட்டு போக முடியாது. ஒரு நல்ல சக்தி கொண்ட கருங்காலி மாலையை வந்து நம்ம வந்து நம்மளுக்கு உகந்த இடம், அது அதுக்கு உகந்த இடங்கள்ல தான் போட்டு போக முடியும். அதுதான் நல்லதும் கூடன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதோட பயன்கள் வந்து எனக்கு வந்து இன்றைக்கி தான் தெரியும். ஸோ கருங்காலி மாலையில் இவ்வளோ ஒரு நன்மை இருக்குன்றது உண்மையிலேயும் கடவுள் சக்தி தான். நன்றி. மேலும் இது போன்ற தகவலுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.